Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. மனைவி இன்று இரவு உங்களோடு உறவில் ஈடுபட விரும்புகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறிகள். ஆண்களுக்கு தான் எல்லாம் தோன்றும் என நினைப்பது தவறு. ஒரு ஆய்வில் ஆண்களை விட உறவில் ஈடுபட மிகுந்த விருப்பம் கொண்டவர்கள் பெண்கள்தான் என்று தெரிய வந்துள்ளது. இந்தியா போன்ற நாடுகளில் நாம் பெண்களை கடவுளுக்கு இணையாக மதிப்பதால் அவர்கள் இதை பெரும்பாலும் வெளிப்படையாக கூறுவது இல்லை. மற்றும் உடலுறவில் ஈடுபடுவது, நாட்டம் கொள்வது என்பது தவறானது அல்ல. இது மனிதர்கள், மிருகங்கள் என அனைவரிடமும் எழும் சாதாரண உணர்வுதான். அந்த வகையில் வெளிப்படையாக கூற மனமில்லாத பெண்கள் அதை எந்த அறிகுறிகள் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள் என்பது பற்றி காணலாம். உங்கள் துணை உங்களை பார்த்தபடியே இடையில் ஒரு கையை வைத்துக்கொண்டு கண்களால் உங்களை கவ்வியபடி பார்ப்பது முதல் அறிகுறி. இரவு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது பேச்சை கவனிக்காது அவ்வப்போது பெருமூச்சு விட்டபடி இருக்கிறார் என்றால் அதுதான் இரண்டாவது அறிகுறி. தன்னைத்தானே கட்டிப்பிடித்து அமர்ந்திருப்பது, உங்கள் தோள்களை கட்டிப்பிடித்திருக்க வேண்டிய கைகள் தன்னைத்தானே கட்டியணைத்து தனிமையில் விடப்பட்டது போல கொஞ்சம் இடைவெளி விட்டு அமர்ந்திருப்பது மூன்றாவது அறிகுறி. இங்கே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
tamiltv.com.
நீங்கள் படுக்கை அறையில் உடன் இருக்கும் போது தானாக தனக்குத்தானே உளறுவது நான்காவது அறிகுறி. பெரும்பாலும் இந்த அறிகுறி எல்லா பெண்களிலும் எதிர்பார்க்க முடியாது. ஆனந்த கூத்து என்பது போல சில அசைவுகளை வெளிப்படுத்துவதுதான் இந்த கடைசி அறிகுறி. இதிலும் நீங்கள் கண்டு கொள்ளவில்லை எனில் உங்களுக்கும் ஒரு நேரம் வரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பெண்களுக்கு தங்களுக்கு ஏற்படும் பாலியல் ஆசைகளை தங்கள் கணவருக்கு மறைமுகத்தான் உணர்த்துவார்கள். அதை நாசுக்காக ஆண்கள் புரிந்து கொண்டால் அன்றைய இரவு மன்மத கொண்டாட்டம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.